நீ நடந்து சென்றிடும்
கால் உடைஞ்ச நீ எல்லாம் எதுக்கு விளையாட வரேன்னு கடுமையா அவமானப்படுத்துறாங்க. இவங்க தான் இத்தாலி நாட்டை சேர்ந்த ஆம்ப்ரா சபாட்டினி. ஆம்ப்ரா ஒரு அத்லெட். அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே தான் நாட்டுக்காக ஒலிம்பிக்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிறது கனவு. ஆனா எதிர்பாராத விதமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு விபத்துல அவங்களோட ஒரு காலை இழந்துடுறாங்க. கால் இழந்த நீ எல்லாம் இனி ஒலிம்பிக்ஸ்ல பார்ட்டிசிபேட்டே பண்ண முடியாதுன்னு சொல்லி ஆம்ப்ராவை சுத்தி இருந்தவங்க எல்லாம் அவங்களை டிமோட்டிவேட் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. ஆனா தன்னம்பிக்கையை இழக்காத ஆம்ப்ரா செயற்கை காலை பொறுத்து ரெண்டு வருட கடுமையான பயிற்சிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஜப்பான்ல நடைபெற்ற சம்மர் பேரா ஒலிம்பிக்ஸ் போட்டிகள்ல ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி பதினாலு புள்ளி பதினோரு செகண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து தான் நாட்டுக்காக கோல்டு மெடலை ஜெயிச்சு கொடுக்குறாங்க. ஜெயிச்சாலும் சாதிக்கணுங்கிற வெறி அடங்காத ஆம்ப்ரா மீண்டும் கடுமையா பயிற்சி எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாரிஸ்ல நடைபெற்ற வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டிகள்ல ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி பதிமூணு புள்ளி தொண்ணூத்தி எட்டு செகண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தது மட்டும் இல்லாம ஒரு புதிய உலக சாதனையே படைச்சிருக்காங்க. தன்னால விளையாட முடியாதுன்னு சொன்னவங்க முன்னாடி உலக சாதனையை படைச்ச ஆம்ப்ராவோட விடாமுயற்சியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
வான் தொடுமே செல்லமே.